ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் 42. லக்ஷ்மிபாய்க்கு தட்சணை. இந்த அத்தியாயம் பாபா சமாதி அடைந்ததை விளக்குகிறது. குருவின் கிருபை. முந்தைய அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ள கதைகள் மூலம் உலக வாழ்வின் பயத்தை குருவின் கிருபை ஒளி நீக்குவதைக் கண்டோம். குருவின் கிருபையே முக்திக்கு வழி வகுக்கின்றன. நமது துன்பம் யாவும் இன்பமாய் மாறுகின்றன. சத்குருவின் பாதங்களை எப்போதும் நாம் நினைத்து கொண்டிருப்போமேயானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன. மரணம் கூட தன் கொடுமையை தளர்த்தி விடுகிறது. இவ்வுலக வாழ்வின் துயரங்கள் நீக்கப்படுகின்றன. எனவே தங்களின் நலத்தை விரும்புவோர் மன தூய்மை அளிக்கும் சமர்த்த சாயியின் கதைகளை கேட்க வேண்டும். பாபாவின் மறைவை உணர்த்திய குறிப்பு. நாம் இதுவரை பாபாவின் வாழ்க்கையை பற்றி கதையை கேட்டோம். இப்போது பாபாவின் மறைவு அடைந்தமை பற்றி கவனத்துடன் கேட்போம். 1918ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி பாபாவுக்கு லேசான ஜுரம் கண்டது. ஜுரம் 2-3 நாட்கள் நீடித்தது. அதன்பின் பாபா உணவு உண்பதை நிறுத்தி கொண்டார். அதனால் நாளுக்கு நாள் பலவீனமானார். 17ஆம் நாளன்று 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி மாலை 2:30 மணிக்கு பாபா தமது பூத உடலை நீத்தார். இவ்விபரத்தை நாம் தாத்தா சாஹிப் கபர்டேவுக்கு பேராசிரியர் நார்கேவின் கடிதம் இது பற்றிய குறிப்புகளுடன் சாயிலீலா சஞ்சிகையில் வெளியிடப்பட்டுள்ளது. 1918 நவம்பர். இச்சம்பவம் நடைபெறும் 2 ஆண்டுகளுக்கு முன் 1916 தான் இயற்கை எய்துவதை பற்றி பாபா குறிப்பு ஒன்றை கொடுத்தார். அதை அவர்கள் அப்போது புரிந்து கொள்ளவில்லை. அன்று விஜயதசமி மாலையில் ஸ்ரீமோலங்கனிலிருந்து கிராம எல்லை திரும்பி வரும்போது பாபா திடீரென கடுமையான கோபாவேசம் அடைந்தார். தமது தலையணை, கஃப்னி, லங்கோடு முதலியவைகளை எல்லாம் கழற்றி அவைகளை கிழித்து தன் முன்னால் எரிந்து கொண்டிருந்த துணியில் இட்டார். துணியிலுள்ள தீயோ மிக பிரகாசமாக சுடர்விட்டு எரிந்தது. இந்த சமர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்ட துணியின் தீ அதி பிரகாசமாய் எரியத் தொடங்கியது. பாபா முற்றிலும் நிர்வாணமான நிலையில் நின்றிருந்தார். அக்னி தெறிக்கும் விழிகளுடன் அனைவரையும் நோக்கி, ஓ பேர்வழிகளே, இப்போது எல்லோரும் என்னை நன்றாக பார்த்து நான் ஒரு இந்துவா அல்லது முஸ்லிமா என்பதை தீர்மானியுங்கள் என்று உரக்கக் கூறினார். அவரைக் கண்டு அனைவரும் அச்சத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கும் பாபாவிடம் நெருங்கும் துணிவு இல்லை. என்னுடைய ஷிமோலங்கன். சிறிது நேரம் சென்றதும் பாபாவின் தொழுநோய் அடியவரான பாகோஜி ஷிண்டே தைரியத்துடன் அவர் அருகில் சென்று லங்கோட்டை கட்டிவிடும் முயற்சியில் வெற்றி பெற்றார். பாபா, என்ன இதெல்லாம்? இன்றைக்கு ஷிமோலங்கன். அத்துடன் தசரா விடுமுறை என்றார். பாபாவோ, இது என்னுடைய ஷிமோலங்கன் என்றார். அன்று இரவு 11 மணி வரை அவர் சாந்தமடையவில்லை. அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமோ என்று ஐயுற்றனர். ஒரு மணி நேரம் சென்றதும் பாபா தன் இயல்பு நிலைக்கு திரும்பினார். வழக்கம் போல உடைகளை அணிந்து கொண்டார். வழக்கம் போல சாவடி ஊர்வலத்திலும் பங்கு கொண்டார். இந்நிகழ்ச்சியின் மூலம் தசராவே தமது வாழ்வின் எல்லையை கடக்கும் நாள் என்பதை அவர் உணர்த்தினார். அதன் பொருளை அப்போது யாரும் புரிந்து கொள்ளவில்லை. இது மட்டுமன்றி வேறு ஒரு குறிப்பாலும் பாபா தன் மரணத்தை முன்கூட்டியே உணர்த்தியுள்ளார். ராமச்சந்திர பாட்டீலின் மரணம் தவிர்க்கப்பட்டது. பாபா தன் குறிப்பை உணர்த்துவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் ராமச்சந்திர பாட்டீலுக்கு தீவிரமான காய்ச்சல் கண்டது. அதனால் அவர் பெரும் வேதனை அடைந்தார். அவர் பலவித சிகிச்சைகளை மேற்கொண்டும் அவருக்கு குணமேதும் ஏற்படவில்லை. இதனால் வாழ்க்கையில் வெறுப்படைந்து தன் கடைசி வினாடிக்காக காத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் நள்ளிரவு பாபா திடீரென்று அவர் தலையணைக்கருகில் நின்றார். பாட்டில் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு, பாபா, நான் என் வாழ்க்கையின் அனைத்து நம்பிக்கைகளையும் இழந்துவிட்டேன். நான் எப்போது சாவேன் என உறுதிபட கூறுங்கள் என்றார் கண்ணீரோடு. கருணையுள்ள பாபா அவரிடம், கவலைப்படாதே, உனது ஹிண்டி மரண ஓலை வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்டது. நீ விரைவில் குணமடைவாய். ஆனால் தாத்யா பாட்டீலின் நிலையை குறித்துதான் நான் கவலைப்படுகிறேன். அவன் சக வருடம் 1840இல் 1918இல் விஜயதசமி அன்று மரணமடைவான். யாருக்கும் இதை வெளியிட்டு விடாதே. அவனிடமும் இதை சொல்லாதே. ஏனெனில் அவன் மிகவும் மோசமாக பீதியடைவான் என்றார். ராமச்சந்திர பாட்டீல் படிப்படியாக குணமடைந்தார். ஆனால் தாத்யா பாட்டீலின் வாழ்வை எண்ணி நடுக்கமுற்றார். ஏனெனில் பாபாவின் மொழிகள் மாற்ற இயலாதவை என்பதாலும் தாத்யா 2 ஆண்டுகளில் மரணமடைந்து விடுவாரே என்றெண்ணியுமே கவலையுற்றார். பாலாஷிம்பி என்பவரைத் தவிர வேறு யாரிடமும் கூறாமல் அவர் அதை ரகசியமாக வைத்திருந்தார். ராமச்சந்திர பாட்டீலும் பாலாஷிம்பியும் தாத்யாவுக்கு என்ன ஆகுமோ என்றெண்ணி பயந்து கொண்டிருந்தனர். ராமச்சந்திர பாட்டீல் நடமாடத் தொடங்கினார். காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது. 1918ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி மாதமும் வரத் தொடங்கியது. படுக்கையில் விழுந்தார் தாத்யா. பாபாவின் கூற்றுப்படியே தாத்யா தீவிர காய்ச்சலால் படுத்த படுக்கையானார். எனவே அவரால் பாபாவை தரிசிக்க இயலவில்லை. ஆனால் தாத்யாவுக்கு பாபாவின் மேல் முழு நம்பிக்கை இருந்தது. தாத்யாவின் காய்ச்சலோ மோசமடைந்து கொண்டே வந்தது. அவரால் அசையக்கூட முடியவில்லை. எப்போதும் அவர் பாபாவையே நினைவில் கொண்டார். பாபாவின் உடல் நலமும் நலிவுற்று கொண்டிருந்தது. முன்பு பாபாவால் உரைக்கப்பட்ட விஜயதசமி நாளும் நெருங்கிக் கொண்டிருந்தது. ராமச்சந்திர பாட்டிலும் பாலாஷிம்பியும் தாத்யாவின் உடல்நிலையை எண்ணி பீதி கொண்டிருந்தனர். பாபா முன்னமே உரைத்தபடி தாத்யாவின் முடிவு வந்துவிட்டதோ என எண்ணி அவர்கள் பயந்தனர். அவர்கள் உடல் நடுங்கி வியர்த்தது. விஜயதசமியும் வந்தது. தாத்யாவின் நாடி மிக மெதுவாக அடித்து கொண்டிருந்தது. அவர் மரணமடையும் நேரம் நெருங்கி விட்டதாக எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். மரணத்தில் வினோதம். அத்தருணத்தில் ஒரு வினோதம் நிகழ்ந்தது. சற்றும் எதிர்பாராத விதமாக தாத்யா பிழைத்து கொண்டார். அவரது மரணம் தவிர்க்கப்பட்டது. அவருக்கு பதிலாக பாபா தன் பூத உடலை நீத்தார். மரணத்தில் ஒரு பரிவர்த்தனை ஏற்பட்டதாக தோன்றியது. பாபா தாத்யாவுக்காக தன் உயிரை கொடுத்தாரோ என்று எண்ணத் தோன்றியது. அங்ஙனம் தான் நிகழ்ந்ததோ என நம்மால் அறுதியிட முடியாது. பாபாவின் வழிகள் நம் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டது. நடக்கும் எதுவும் அவருக்கு மட்டுமே தெரியும். எனினும் பாபா மரண ஓலையில் தம் பெயருக்கு பதில் தாத்யாவின் பெயரை போட்டு குறிப்பு தந்தாரோ என்றே எண்ணத் தோன்றுகிறது. தாஸ்கனு நிகழ்த்திய அன்னதானம். அடுத்த நாள் காலை தாஸ்கனுவின் கனவில் பாபா தோன்றினார். அக்கனவில் அவர், மசூதி இடிந்து விழுந்து விட்டது. ஷீரடியில் எல்லா எண்ணெய் கடைக்காரர்களும் என்னை பெருமளவு துயரப்படுத்தினர். எனவே நான் அவ்விடத்தை விட்டு நீங்கிவிட்டேன். இதை நான் உனக்கு தெரிவிக்கவே இங்கு வந்தேன். தயவு செய்து நீ அங்கு உடனே சென்று மக்கள் புஷ்பங்களால் கதம்ப மலர்களால் என்னை போர்த்து என்றார். தாஸ்கனுவும் அவ்விஷயத்தை ஷீரடியிலிருந்து வந்த கடிதங்கள் மூலம் அறிந்தார். தாஸ்கனு தன் சீடர்களுடன் ஷீரடிக்கு வந்து பஜனையும் கீர்த்தனைகளும் செய்யத் தொடங்கினார். இறைவன் நாமத்தை பாபாவின் சமாதி முன்னால் நாள் முழுவதும் பாடினார். ஹரி நாமத்துடன் தாமே ஒரு அழகிய பூமாலை தொடுத்து பாபாவின் சமாதி முன் வைத்தார். அன்று பாபாவின் பெயரால் அன்னதானமும் செய்தார். லக்ஷ்மிபாய்க்கு பாபாவின் தானம். எல்லா இந்துக்களுமே தசரா அல்லது விஜயதசமியை மிக மிக புனிதமான நாளாக கருதுகின்றனர். பாபாவும் தமது எல்லைக் கோட்டை தாண்டுவதற்கு அந்நாளை தேர்ந்தெடுத்தது பொருத்தமேயாகும். சில நாட்களாக அவர் துன்புற்றார் என்றாலும் அவர் உள்ளுணர்வுடனே இருந்தார். கடைசி தருணம் நெருங்கும் நேரத்தில் யாருடைய உதவியும் இன்றி நன்றாக நிமிர்ந்து தானே அமர்ந்து காட்சி தந்தார். பாபாவுக்கு அபாயம் நீங்கி விட்டதென்றும் அவர் உயிர் பிழைத்துக் கொள்வார் என்றும் மக்கள் நினைத்தனர். எனினும் தாம் விரைவில் காலமாகப் போவதை பாபா அறிந்திருந்தார். எனவே அத்தருணத்தில் லக்ஷ்மிபாய் ஷிண்டேவுக்கு தாம் ஏதாகிலும் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். உயிரினங்களில் பாபாவின் வியாபகம். லக்ஷ்மிபாய் ஷிண்டே ஒரு வசதியான பெண்மணி. ஆனால் இரவும் பகலும் அவள் மசூதியில் தான் வேலை செய்தாள். பகத் மகல்சாபதி, தாய் லக்ஷ்மிபாய் என்னும் இவர்களைத் தவிர வேறு யாரும் மசூதிக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு நாள் மாலை பாபா தாத்யாவுடன் மசூதியில் அமர்ந்திருந்தார். அப்போது லக்ஷ்மிபாய் அவரை வணங்கினாள். பாபா அவளிடம், ஓ லக்ஷ்மி, நான் மிகவும் பசியாக இருக்கிறேன் என்றார். அதற்கு அவள், பாபா, சிறிது நேரம் பொறுங்கள், நான் ரொட்டியுடன் வருகிறேன் என்றவள் ரொட்டி மற்றும் காய்கறிகளுடன் திரும்பினாள். அவற்றை பாபாவின் முன் வைத்தாள். அவர் அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார். அதை கவனித்த லக்ஷ்மி, பாபா, என்ன இது? உங்களுக்காக நான் அவசரமாக ஓடி என் கைகளால் ரொட்டி தயாரித்தேன். நீங்கள் அதில் சிறிதளவு கூட எடுத்து கொள்ளாமல் நாயிடம் தூக்கி தருகிறீர்களே என்றாள். அதற்கு பாபா அவளிடம், ஒன்றுமில்லாததற்கு ஏன் நீ கவலைப்படுகிறாய்? நாயின் பசியை தணிப்பது என் பசியை தணிப்பது போன்றதேயாகும். நாய்க்கும் ஒரு ஆத்மா இருக்கிறது. உயிரினங்கள் வெவ்வேறாயிருப்பினும் சில பேசினும் சில ஊமையாய் இருப்பினும் அவைகளை அனைத்திற்கும் பசி என்பது ஒன்றேயாகும். பசியாய் இருப்போருக்கு உணவளிப்பவன் உண்மையிலேயே எனக்கு உணவு பரிமாறுகிறான் என்பதை உறுதியாக அறிவாயாக. இதை ஒரு ஆதார நீதியாக கருது என்று பதிலளித்தார். இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி என்றாலும் ஒரு மிக பெரும் ஆன்மீக உண்மையை இதன் மூலம் பாபா காட்டினார். தினசரி வாழ்வில் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு யாருடைய உணர்வும் துன்புறாத வகையில் எடுத்து காட்டினார். லக்ஷ்மிபாயின் சேவை. இந்நிகழ்ச்சிக்கு பின் லக்ஷ்மிபாயி அவருக்கு தினந்தோறும் பாலையும் ரொட்டியையும் அன்புடனும் பக்தியுடனும் அளித்து வந்தாள். பாபா அதை ஏற்றுக்கொண்டு தன் பசி தணியும் வரை உண்டார். இதில் ஒரு பகுதியை ராதாகிருஷ்ண மாயிக்கு லக்ஷ்மிபாயிடமே கொடுத்தனுப்புவார். அவளும் பாபாவின் மீதமான உணவை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் உண்டாள். இவையெல்லாம் சாயிபாபா அனைத்து ஜீவராசிகளிடமும் ஊடுருவி இருப்பதையும் அவைகளை கடந்தும் நிற்கிறார் என்பதையும் காட்டுகிறது. சாயி பாபா ஓர் சர்வ வியாபி, பிறப்பற்றவர், இறப்பற்றவர், அழிவற்றவர். பாபா லக்ஷ்மிபாயின் சேவையை நினைவு கூர்ந்தார். அவளை பாபாவால் எங்ஙனம் மறக்க முடியும்? தட்சணையளித்த பாபா உடம்பை விட்டு உயிர் நீங்குவதற்கு முன் தன் கையை பைகளில் விட்டு ஒருமுறை 5 ரூபாயும் அதன் பின் 4 ரூபாயும் மொத்தத்தில் 9 ரூபாய் லக்ஷ்மிபாய்க்கு கொடுத்தார். 9 என்ற எண் நவவித பக்தியை குறிக்கிறது. அல்லது ஸ்ரீமோலங்கன் நேரத்தில் கொடுக்கப்பட்ட தட்சணையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல அடியார்களுக்கு இருக்க வேண்டிய 9 நற்குணங்கள் அவளிடம் இருக்க வேண்டும் என்றும் உணர்த்தி இருக்கலாம். பாகவதத்தில் 11வது காண்டத்தில் 10வது அத்தியாயத்தில் 6வது பாடலில் முதல் 2 செய்யுட்களில் 5 குணங்களும் பின் 4 குணங்களும் கூறப்பட்டுள்ளன. பாபாவும் அத்தகைய தன்மையை உணர்த்தவே 9 நாணயங்களை அளித்திருக்கலாம். அப்போது மட்டுமன்றி பலமுறை லக்ஷ்மிபாயின் கைகளில் இந்த 9 ரூபாய் சென்றிருக்கிறது. லக்ஷ்மிபாயி பாபாவின் இந்த 9 ரூபாய் தட்சணையை எப்போதும் நினைவில் கொண்டிருப்பவள். பக்தர்களின் பாதுகாப்பையும் கவனத்தில் கொண்ட பாபா தம் அடியாரை அன்பிலும் பாசத்திலும் சிக்கிக் கொள்ளாதபடியும் தன்னுடன் பிணித்து கொள்ளாதபடியும் எல்லோரையும் நீங்கச் சொல்லி ஆணையிட்டார். பூத உடல் நீத்தார் பாபா. காக்கா சாஹிப் தீக்ஷித்தும் பாபு சாஹிப் பூட்டியும் பாபாவின் உடல் நிலையை எண்ணி கவலையில் ஆழ்ந்தனர். ஆனால் பாபா அவர்களை வாதாவுக்கு போய் உணவை முடித்து வரும்படி கூறினார். பாபாவின் சந்நிதானத்தை விட்டு அவர்களால் நீங்க முடியவில்லை. எனவே அவர்கள் மனச்சுமையோடு வாதாவுக்கு சென்றனர். பாபாவுக்கு கீழ்ப்படிந்தே அவர்கள் சென்றனர். பாபாவின் உடல்நிலை மோசமாகி விட்டதை அவர்கள் அறிந்ததால் அவரை அவர்களால் மறக்க முடியவில்லை. உணவுக்காக அமர்ந்திருந்த போதும் அவர்கள் சிந்தை உணவில் இல்லை. அவர்களின் எண்ணம் பாபாவின் மீதே இருந்தது. அவர்கள் உணவு உண்டு முடிக்கும் முன் பாபா பூத உடலை நீத்துவிட்டார் என்ற செய்தி வந்தது. அவர்கள் தான் உணவேதும் உண்ணாமல் மசூதிக்கு ஓடி வந்தனர். பாயாஜி கோத்தேவின் மடியிலே பாபா படுத்திருந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர் தரையிலும் விழவில்லை, தமது படுக்கையிலும் படுத்திருக்கவில்லை. ஆனால் அமைதியாக தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டே தன் கைகளால் தர்மம் செய்து கொண்டே தன் பூத உடலை நீத்தார். ஞானிகள் ஒரு குறிப்பிட்ட காரணத்துடன் உலகில் அவதரிக்கிறார்கள். தன் பணி நிறைவேறியதும் தான் வந்தது போலவே அமைதியாகவும் எளிதாகவும் இயற்கை எய்துகிறார்கள். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.